விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த Makara Sankranthi பலன் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்குது, இந்த Makara Sankranthi பலன் அப்படிங்கிறது எந்த அடிப்படையை வைத்து நம்ம இதற்கு பலன்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மகர சங்கராந்திங்கிறது ரெண்டு விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. சூரியன் Uttarayana புண்ணிய காலமாக அது ஆரம்பமாகுது. தேவர்களுக்கு இரவு பொழுது முடிந்து பகல் பொழுதினுடைய துவக்கம். ஸோ இந்த சூரியனினுடைய பாதை மாறும் பொழுது காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனும் சந்திரனும். ஸோ இரவு பகல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிர்ணயம் பண்ணுறதே இந்த இரண்டு கிரகங்கள் தான். அதில் சூரியனுக்கு பிரதானமான ஒரு முக்கியத்துவம் உண்டு. சூரியன் மகரத்தில் நுழையும் பொழுதும் சரி, கடகத்தில் நுழையும் பொழுதும் சரி, ரொம்பவுமே முக்கியமான இரண்டு அயனங்கள், வருடத்தில் வரக்கூடிய இரண்டு அயனங்களை குறிக்கிறது. ஸோ இந்த Uttarayana புண்ணிய காலம்னு சொல்லக்கூடிய இந்த காலம், சூரியனினுடைய பாதை 6 மாத காலம், அது கடகராசியில் பிரவேசம் செய்கிற வரைக்கும் உலகத்தில் பலவிதமான நிகழ்வுகள் இருக்கும். இந்த சூரியனினுடைய பாதையை வைத்தும் மற்ற கிரகங்கள், முக்கியமாக நம்ம சொல்லணும்னா செவ்வாய், சந்திரன், சனி பகவான் இவர்களினுடைய பெயர்ச்சிகள் இது எல்லாம் சேர்ந்துதான் ஒரு உலகத்தில் என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. இந்த வருடம் இந்த Makara Sankranthi சூரியன் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு காலை 8 மணிக்கு 8:55 மணிக்கு அவர் பிரவேசம் செய்கிறார். ஸோ இந்த மகர ராசிக்குள்ளே இந்த சூரியன் பிரவேசம் செய்யக்கூடிய இந்த காலமானது இந்த Makara Sankranthi புருஷன் அப்படிங்கிறவர் ஒவ்வொரு வருடமும் ஒரு ஒரு வாகனத்தில் வருவார். ஸோ இந்த வருடம் அவர் வரக்கூடிய வாகனம் புலி வாகனத்தில் அவர் பிரவேசம் செய்கிறார். ஜென்ரலாக இந்த மாதிரி ஒவ்வொரு வாகனத்திற்கும் ஒரு ஒரு பலன்களை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புலி வாகனத்தில் வரக்கூடிய இந்த Makara Sankranthi புருஷன் உலகத்தில் நமக்கு யுத்தங்கள் வருவதற்கும், மிருகங்களால் மனிதர்களுக்கு பயம் ஏற்படுவதற்கும், அப்புறம் நமக்குமே சில உடல் உபாதைகள் வருவதற்கும் இது ஒரு அறிகுறியாக சொல்லுகிறார்கள். நம்மளும் இந்த கிரக பெயர்ச்சிகள் இதெல்லாம் வைத்து பிரகத் ஜாதகம்னு சொல்லக்கூடிய உலக நிகழ்வுகள், உலகத்தில் எப்படிப்பட்ட நோய் இருக்கும், எப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கிரகங்களினுடைய பெயர்ச்சியிலையும் கிரகங்கள் இருக்கக்கூடிய இந்த ஸ்தான பலத்தை வைத்தும் நம்ம சொல்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த மகர சங்கராந்தியில உலகத்தில் இந்தியாவை பொறுத்த மட்டும் நமக்கு பெரிய அளவுக்கு பயம் எதுவும் இல்லை அப்படின்னாலும், உலகத்தில் பல இடங்களிலும் நமக்கு இந்திய பார்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எல்லையில் வந்து யுத்தங்கள் வருவதற்கான அறிகுறிகள் வந்து இருக்கும். ஸோ இதற்கு நாம் எப்படி நம்மளை தயார் பண்ணிக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கணும், எப்படிப்பட்ட பரிகாரங்களை நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்கள். மேஷ ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த Makara Sankranthi பலன் மிகவும் ஒரு நல்ல தன லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவங்களுக்கு வந்து அலுவலகத்துலலாம் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா இந்த பிரச்சனைகள் வந்து தீரும். அதுவும் சூரியன் வந்து உங்களுக்கு மகர ராசிக்கு வரக்கூடிய இந்த காலகட்டம், என்னதான் சூரியன் வந்து நமக்கு 10ஆம் இடத்தில் பிரவேசம் செய்தாலும் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மேலதிகாரிகளிடத்தில் நல்ல ஒரு நட்பு ஏற்பட்டு இவர்களுக்கு நல்ல தன லாபமும் வேண்டுங்கிற இடத்திற்கு இவங்களுக்கு இடப்பெயர்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த Makara Sankranthi பலன் வந்து அமைந்திருக்கிறது. பெண்கள் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்கள், இவங்க வந்து கர்ப்பிணி பெண்கள் இல்லை வந்து ஒரு எப்பவுமே உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க, மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. எத்தனை காலத்திற்கு இந்த பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த வருடம் Makara Sankranthi வரைக்குமே நீங்கள் வந்து இந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம். இல்லைன்னா இப்போ மேஷத்தில் வந்து சூரியன் வருது இல்லையா, சித்திர வருட பரப்பு வரைக்கும் இந்த 4 மாத காலங்களும் நீங்கள் இந்த பரிகாரங்களை செய்வது மிகச்சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமை தானம் பண்ணுங்க. புறாக்களுக்கெல்லாம் வந்து கோதுமை ஃபீட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெண்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பெண் தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப ஒரு மிகவும் அதாவது இந்த Makara Sankranthi பலனில் ரொம்பவும் சிறப்பான ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி தான். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் கனவுகள் நிறைவேறும்னே சொல்லலாம். இதுவரைக்கும் உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களிடத்தில் ஒரு நல்ல சுமூகமான உறவுகள் இல்லாமல் இருந்தால் இப்போ உங்களுக்கு அந்த நிலைமை மாறப்போகுது. யாராவது நீங்கள் டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கைமேல் பலன் இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளே உங்கள் கைக்கு அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாமே வரப்போகுது. நமக்கு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சியும் வர்றதுனால ரிஷபராசி நேயர்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலம்தான். இதில் பெண்களுக்கு எப்படி உடல் ஆரோக்கியம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையில் ஒரு நீண்ட நாளாக மருத்துவ செலவுகள் இருந்தவங்க இல்லை ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு லாங் டேர்ம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்கிறவங்களுக்குமே ஒரு காலம் மாறக்கூடிய சூழ்நிலை தான். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மென்டல் பீஸ் கிடைக்கக்கூடிய ஒரு மன ஆறுதலும் மன நிம்மதியும் வரக்கூடிய ஒரு காலம். இதை பல வருடங்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் இந்த Makara Sankranthi பலன் உங்களுக்கு அமோக பலனை தரும். குறிப்பாக ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இவங்க என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் மகாலட்சுமியை உபாசனை பண்ணுறது, வியாழக்கிழமையில குபேரனுக்கு பூஜை செய்யறது மற்றும் நீங்கள் பொதுவாக உங்களுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை மேற்கொள்ளலாம்.
மிதுன ராசி நேயர்கள் பண விவகாரங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலம். கடன் கொடுப்பது, கடன் வாங்கிறது, இது எல்லாமே எச்சரிக்கையுடன் இருக்கணும். இதில் எந்த நட்சத்திரக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை. ஆருத்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஒரு ஃபினான்ஷியல் பொசிஷன் டைட்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இது தேவையில்லாத செலவுகளை நம்ம குறைத்து கொள்ளலாம். கடன் தேவைப்பட்டால் வாங்குங்க, இல்லைன்னா இருக்கிறத வச்சு சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். புதிதாக வியாபாரம் தொடங்குறது, இல்லைன்னா எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் your business, இது எல்லாமே நம்ம ஏப்ரல் மாதத்திற்கு மேல் ஒத்தி வைப்பது நல்லது. நமக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சியும் நம்மளுடைய கோச்சார பலனில் பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்திற்கு சனி பகவான் வருகிறார். அதனால் இந்த ஜனவரி 15லிருந்து ஏப்ரல் 15 வரைக்கும் எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. பெண்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்பவுமே நல்லா இருக்கும். 8ஆம் இடத்தில் வரக்கூடிய இந்த சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசம் செய்வது கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், இல்லை புதுசாக நீங்கள் கல்யாணம் பண்ண போறீங்க, புதுமண தம்பதிகள், இவங்க வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். நமக்கு இந்த மகர சங்கராந்திலேயே நம்மளுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் சந்திரனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் ஆருத்ரா நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருப்பது நல்லது. பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது நவக்கிரக வழிபாடுகளை செய்யலாம். சனிக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு 9 நாட்களும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்து இந்த நவகிரகங்களுக்கு தேவையான வஸ்திர தானம் மற்றும் அன்னதானம் எல்லாம் செய்யும் பொழுது இந்த தோஷங்கள் நமக்கு இருக்காது. கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு காலம் என்றே சொல்லலாம். அதுவும் நமக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி அஷ்டம சனி விலகுகிறது. ஸோ பாக்கியத்திற்கு போகக்கூடிய சனி பகவான் நமக்கு ராகு பகவானுடன் இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைவதனால நம்ம எடுத்த காரியத்தில் எல்லாமே ஒரு தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். குறிப்பாக இந்த 3 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்திற்கு ரொம்ப அதிகமான ஒரு ஜாக்பாட்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான காலம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பண விவகாரங்கள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 4 மாத காலமும் நல்ல ஒரு உயர்வான காலமாகவே இருக்கும். நமக்கு ஒரு மன நிம்மதியும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ரொம்பவுமே அனுகூலமாகவே அமைகிறது.
பரிகாரமாக இந்த கடகராசி அன்பர்கள் இந்த 4 மாத காலமும் சனிக்கிழமைகளில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும், ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள், துளசி மாலை, வெற்றிலை மாலை சாற்றுவது, வெண்ணெய் காப்பு சாற்றுவது இவர்களுக்கு நல்ல பலனை தரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக புதன்கிழமைகளில் ஸ்ரீ ராமபிரான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் ஸ்ரீ ராமபிரானையும் வழிபட்டால் இவர்களுக்கு இந்த மகர சங்கராந்தியில் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள் விலகும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு உற்சாகமான காலம். மகம், பூரம், உத்திரம். இதில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் ஒரு அமோகமான காலமாக அமைகிறது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்பவுமே நல்லா இருக்கு. இதில் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். இந்த மகர சங்கராந்தியில பார்த்தீங்கன்னா சந்திரன் 12ஆம் இடத்தில் விரயத்தில் செவ்வாயுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் அதிகம் கவனமாக இருக்க வேண்டியது உத்திரம் நட்சத்திரக்காரர்கள். பொருளாதார ரீதியாகவும் மற்றவர்களிடத்தில் நம்ம நம்பி கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இது எல்லாமே சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேண்டிய இடத்தில் நமக்கு மாற்றங்கள், வேலையில் மாற்றங்கள் வருவதற்கும் ரொம்பவுமே நமக்கு அனுகூலமாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் மற்றும் வழக்குகள், விசாரணைகள் இது எல்லாமே ஒத்திவைப்பது நல்லது. ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. பெண்களுக்கும் சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வரலாம். பெரிதளவுக்கு பயப்படும்படி எதுவும் இல்லை. இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் மற்றும் பார்வதி இருக்கக்கூடிய ஆலயங்களில் அர்த்தஜாம பூஜை பண்ணுவாங்க. இரவு நேரத்தில் 8 மணிக்கு அம்பாளையும் சிவபெருமானையும் ஒன்றாக பள்ளியறை சேவை என்று சொல்லக்கூடிய இந்த பள்ளியறை சேவைக்கான புஷ்பங்களை வாங்கி சமர்ப்பிப்பது, அதற்கு தேவையான இந்த பாதாம், முந்திரி, அப்புறம் பால் இதெல்லாம் நம்ம ஒரு சேவையாக ஆலயத்திற்கு செய்யறது ரொம்ப நல்லது. கிருஷ்ணன் கோவிலுக்கு விளக்குக்கு ஏற்றக்கூடிய பசும் நெய் இதை தானம் கொடுத்தாலே போதுமானது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவுமே சூப்பரான ஒரு டைம்னு சொல்லலாம். குறிப்பாக ஹஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கு இந்த Makara Sankranthi பலன். பொருளாதார உயர்வு இருக்கும். இது நம்ம தன லாபம்னு சொல்கிறோம். ஸோ நமக்கு வர வேண்டிய பண பாக்கிகள் வரலாம், இல்லை நமக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நம்ம வந்து அதை பண்ணிக்கலாம். ஷேர்ஸ் வாங்குறதோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்குறதோ இந்த மாதிரியான விஷயங்களில் நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளலாம். இதில் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வும் மேன்மையும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் உங்களுக்கு தீரும். இந்த குரு பகவான் பாக்கியத்தில் இருப்பது, சந்திரனும் செவ்வாயும் லாபத்தில் இருப்பது இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சாதக பலனை கொடுக்கும். சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதனால் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் இடத்திலிருந்து பாக்கியத்தில் இருக்கிறார் கன்னிராசிக்காரர்கள். அதனால தெய்வ அனுகூலங்கள் நிறைந்த ஒரு மாதம் என்று சொல்லலாம். இந்த மகர சங்கராந்தியின் பலனில் கன்னிராசிக்காரர்கள் பெண்களுக்குமே திருமண யோகங்கள் கிடைக்கும், குழந்தை பாக்கியங்கள் அமையும், உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். இவங்க என்ன பரிகாரம் செய்யலாம் இந்த காலகட்டத்தில்? குலதெய்வ வழிபாட்டை அமாவாசை பௌர்ணமி தோறும் இவங்க கடைபிடிப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் கந்தசஷ்டி கவசம் படிப்பதும் சிறப்பு. ஒரு முறை இந்த திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமி ஆசிரமத்திற்கு சென்று செவ்வாய்க்கிழமை அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் தரிசனம் செய்ய இவர்களுக்கு வரக்கூடிய இடர்பாடுகள் களையும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மகர சங்கராந்தியில் வந்து பார்த்திங்கன்னா சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்பவுமே ஒரு சிறப்பான பலன்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அது உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முடிவு எடுக்கிறது, இல்லை மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அறக்க பறக்க ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பது, அது தவறான ஒரு விஷயத்தில் போய் முடிந்துவிடும். ஸோ அடுத்த 4 மாதங்கள் இவர்கள் ஒரு பெரியவர்களின் அறிவுரைகளை கேட்டோ அல்லது அவங்க ஜாதக ரீதியாக போய் பார்த்தோ முடிவுகளை எடுப்பது ரொம்பவுமே சிறப்பு. திருமண யோகங்கள் கைகூடும். குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரத்தில் எந்த ஒரு விஷயத்திலையும் கையெழுத்திடுவது இது அனைத்தையுமே யோசித்து செயல்படலாம். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. விசாகம் மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல நேரமாக இருந்தாலும் கூட 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு சில பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கொடுக்கலாம். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு தீபமேற்றி வணங்கி மற்றும் குரு ஹோரையில் நம்ம வீடுகளிலேயே 3 தீபங்கள் நெய் தீபம் ஏற்றலாம். ஆஞ்சநேயரினுடைய சனிக்கிழமை வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மகர சங்கராந்தியில் வந்து பார்த்திங்கன்னா ராஜ வெகுமானம்னு சொல்கிறது. ஒரு அரசாங்கத்தினால் உங்களுக்கு ஒரு பெரிய பதவி உயர்வோ, இல்லை அரசாங்கம் இது வரைக்கும் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு பெர்மிஷனுக்காக கேட்டிருப்போம், இப்படி அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நமக்கு லாபங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்ல வேண்டும். இப்போ நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் அப்ளை பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து இந்த காலகட்டமானது எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வரலாம். மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. என்ன பரிகாரங்கள் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை தோறும் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருடனுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களில் வந்து உத்ராடம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான பலன் இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல நேரம்தான் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் நம்ம கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஒரு வேலை மாற்றுவதோ, கடன் வாங்குறதோ, இல்லை நம்ம வீடு கட்டுறதுக்காக போய் அட்வான்ஸ் கொடுக்கறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம கவனத்தோடு இருக்கிறது நல்லது. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனைகளும் குழப்பங்களும் வர வாய்ப்புகள் உண்டு. பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லவுமே ஒரு சிறப்பாக இருக்குது. தாய் தந்தையின் ஆசீர்வாதங்களும் பரிபூரணமாக இருக்கும். இவர்கள் பெண்கள் குறிப்பாக சொல்லணும்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் வருவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இவர்கள் என்ன செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆதித்ய ஹிருதயம் படித்து இந்த வரக்கூடிய இரத்த சப்தமியில் எருக்கன் இலையை வைத்து ஸ்நானம் செய்து அன்றைய நாளில் தயிர் சாதம் அன்னதானம் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களில் வந்து உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான பலன் சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல பலன்கள் உண்டு. இருந்தாலும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த மகர ராசி நேயர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களும் வீடு சார்ந்த விஷயங்களும் சாதக பலன்களாக அமையுது. வண்டி வாகனங்கள் மாற்றுறது, வீடு வாங்குறது, இது எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்த குறைபாடுகள் தீர்ந்து நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாம் கண் முன்னே வந்து நிற்கும். தட்டி போன விஷயங்கள், இழந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களினுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மகர ராசி நேயர்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்று பார்த்தால், செவ்வாய்க்கிழமை தோறும் நரசிம்ம பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து பிரதோஷ காலத்திலேயும் நரசிம்மரை வழிபாடு செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த Makara Sankranthi பலனில் சதயம் நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் யாரையும் ஒரு 4 மாத காலத்திற்கு நம்ப வேண்டாம். எதிலையும் கையெழுத்திடுவதோ இல்லை புதுசாக போய் ஒரு நட்பை உருவாக்கி கொள்வதோ இதில் கவனம் தேவை. தந்தையிடத்தில் சில தகராறுகளும் வாக்குவாதங்களும் வரும். அதனால் சொத்து விவகாரங்கள், வீடு பிரச்சனைகளை பேசாமல் இருப்பது நல்லது. இந்த ஜென்ம சனி விடுதலைக்கு பிறகு மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு இவர்களுக்கு ஒரு நல்ல காலம். அதனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டியவர்கள் சதயம் நட்சத்திரக்காரர்களும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும். கும்பராசி நேயர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் ஹனுமான் சாலிசா உபாசனை செய்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வணங்கலாம். அதே போல ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போடுவது நல்லது. மீன ராசி அன்பர்கள், உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பர் டூப்பர் டைம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வியாபாரம் அதிகரிப்பது, விஸ்தரிப்பது, வியாபாரத்துக்காக கடன் வாங்குவது, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கும். பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மகர சங்கராந்தியில் எதிலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு அரசாங்கத்துக்கு கையெழுத்து போடுவதோ இல்லை நீங்கள் ஃபைல்ஸ் பார்க்குறதோ, நீங்கள் அரசு பதவியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கீங்கன்னா எந்த ஃபைலில் எப்படி கையெழுத்து போடுறோம் அப்படிங்கிறத யோசனை பண்ணி நிதானமாக சிந்தித்து செயல்படவும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலேயும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து உங்களினுடைய ராசியில் ஒரு சில காலம் சஞ்சாரம் செய்வதனால் பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்து மற்றும் நல்லெண்ணெய் இவை இரண்டும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு இல்லை சிவன் ஆலயத்திற்கு நீங்கள் தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே போல் பச்சரிசி, பாசிப்பயிறு மற்றும் வெல்லம் இதை ஏகாதசி தினத்திலேயோ அல்லது புதன்கிழமையிலேயோ பசுமாடுகளுக்கு இதை தானமாக கொடுக்கும் பொழுது இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். 12 ராசிக்கும் இந்த மகர சங்கராந்தியின் பலனை நம்ம பார்த்தோம். இதனுடைய காலகட்டம் சூரியன் மேஷ ராசிக்கு செல்லும் வரையிலும் இந்த பரிகாரங்களை மேற்கொண்டால் நல்லது. நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.